ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ உன் போக்கில் இயல்பாக பதட்டமின்றி இரு. புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். புரிந்து கொள்ள முயற்சித்து உன் நிம்மதியை இழந்து விடாதே. உன் மனம் தூய்மையானது. என் பிள்ளையின் மனம் வெள்ளை. அதை நான் வெகு நாட்களாகவே பார்த்து கொண்டு வருகிறேன். ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நீ நம்ப வைக்க போராட வேண்டவே வேண்டாம். நீ சொல்லும் உண்மையை எங்கே புரிந்து கொள்ளப் போகிறார்கள்? பொறுமையாக இரு. உன் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்து. முன்பை விட சிறப்பாக நீ வேலை செய்ய உனக்கு கூடுதல் சக்தி தேவை. அதை நான் தருகிறேன். உன் முழு கவனத்தையும் அதில் செலுத்திவிடு தங்கமே. நேற்றைய தினத்தை உன்னால் சரி செய்ய முடியாதுதான். ஆனால் நாளைய தினத்தை உன்னால் உருவாக்க முடியுமே. அக்கறை இல்லாத மனிதர்களிடம் கவலைகளை கொட்டி கொண்டிருக்கிறாய். வதந்திகளாக்கி விடுவார்கள். நீ சொல்லும் ஒன்றை பத்தாக திரித்து கொண்டு விடுவார்கள். யாரிடமும் உன்னுடைய கவலைகளை பற்றி சொல்லாதே. கடைசி நிமிடத்தில் கூட இங்கு எதுவும் மாறலாம். எனவே எதையும் மனதில் சுமந்து கொண்டு இருக்கப்பட தேவையே இல்லை, வருத்தப்பட தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு எதிராக இருப்பவர்கள் என்னதான் ஆட்டம் ஆடி உன்னை ஆட்டம் காண வைத்தாலும் இறுதியில் நான் ஆடும் ஆட்டத்தில் அனைத்தும் மாறிவிடும். எனவே நீ எதற்கும் கவலையின்றி உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டே போ. படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். சில பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லி இருந்தேன், அது தீர ஆரம்பித்திருக்கும். உண்மைதானே? நீ நீயாகவே இருக்க வேண்டும். மற்றவர்களைப் போல அனைத்து வகையிலும் மாறலாம் என நினைத்தால் உலகம் உன்னை மிதித்து அடக்கிவிடும். எதிலும் உன்னால் முடியும் என செய்துவிடு. எதிலும் உன்னால் செய்ய முடியும் என நினைத்துக்கோ. அப்பத்தான் வெற்றியின் வெளிச்சத்தில் தோல்வி என்னும் இருள் காணாமல் போகும். வாழும் வரை காசில்லாதவன் செல்லா காசு என்றாலும் வாழ்ந்து மறைந்த பின் காசு உள்ளவனுக்கு நெற்றி காசு கூட சொந்தமில்லை என்பது தானே நிதர்சனமான உண்மை. சில்லறையை கணக்கு பார்த்து செலவழிப்பவன் சிக்கனத்தை தொடங்குகிறான். சில்லறைதானே என்று செலவழிப்பவன் ஊதாரித்தனத்தை உறுதிப்படுத்துகிறான்.
சிரித்து கொண்டு துரோகியாக இருப்பதை விட முறைத்து கொண்டு எதிரியாக இருப்பது எவ்வளவோ மேல் தங்கமே. வாழ்க்கையில் சிங்கம் போல் இருந்தால் கைதட்டல் வாங்கலாம், குரங்கு போல் இருந்தால் குட்டிக்கரணம்தான் போட வேண்டும். தனியாக இருக்கிறோம் என்று கவலைப்பட வேண்டாம். தன்மானத்தோடு வாழ்கிறோம் என்று பெருமைப்பட்டு வாழ்ந்துக்கோ. நான் சொல்வதையெல்லாம் மனதில் கேட்டுக்கொள்ளணும். எதன்படி நடக்கணும், எதன்படி நடக்கக்கூடாது என்பதை அறிந்து கொள்ளணும். முன்னுக்கு பின் முரணானவற்றை செய்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்படுவதை விட பல மடங்கு ஒரு நாள் உனக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும். அதேபோல் ஒரு சில நேரங்களில் எதிர்பார்க்காத அளவிற்கு துன்பங்களும் கிடைக்கும். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, மனிதனின் வாழ்க்கையில் இன்ப துன்பம் எதுவும் நிரந்தரம் இல்லை. சாயியே துணை என்று உன் பாதையில் சென்றுவிடு, நல்லது நடக்கும். என் தங்கமே, கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கோ. வாழ்க்கையில் அடுத்த கட்டம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கலாம். குடும்பத்திற்காக உழைப்பது நல்ல கர்ம வினையை சேர்க்கும். குடும்பமும் முன்னேறும். உழைப்பு தானே பல கனவுகளை நனவாக்கும். பழைய பிரச்சனைகளை முடிவுக்கு வரப்போகிறது, முடிவுக்கு வரச் செய்யப் போகிறேன். பல பக்கங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகிறது. இப்போதைக்கு கொஞ்சம் ஓய்வும் ஆரோக்கிய முன்னேற்றத்தில் கவனம் செலுத்து தங்கமே. அடுத்து நடப்பவை பற்றி இப்போது நினைத்து கவலைப்படக்கூடாது. அவைகள்தான் காலத்தில் நடக்கும். அதன் அதன் காலத்தில் நிச்சயமாக நடக்கும். எதுவும் வெற்றியாகத்தான் நடக்கும். கவலையே படாதே. உனக்கான நல்ல நேரம் இதுவாகத்தான் இருக்கும். தடைகள் ஒவ்வொன்றையும் விலக்கி முன்னேற வழி ஏற்படும். எழுதும் தேர்வில் நீ வெற்றி பெறப் போகிறாய். எல்லாவற்றிற்கும் பயப்படாதே, நான் இருக்கிறேன். பயணங்கள் திட்டமிடி நடக்கும். நீ எப்படி நினைத்தாயோ அதன்படி நடக்கும். உன்னோடு நிறைய யோசித்து குழப்பாமல் கொஞ்சம் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்து. உன் பொறுமைக்கு தரும் பரிசு எக்கச்சக்கமாக இருக்கப் போகிறது இந்த சாயிடமிருந்து. உன் பிரார்த்தனையாலும் பொறுமையாலும் நீ எல்லாவற்றையும் மாற்றப் போகிறாய். அதற்கான சக்தி உனக்கு கிடைத்து விட்டது. 6/6/25 முதல் உனக்கு வாழ்க்கை எப்படியெல்லாம் சுக்கிர திசை அடைக்கப் போகுது என்று பார். ஆம் செல்லமே, நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது நடக்கப் போகிறது.
உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் ஆரம்பமாகிவிட்டது. உனக்கு இப்போது நன்றாக புரிந்திருக்கும். இதுவரை கடினமாக இருந்த முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகளை நீ உணர்ந்திருப்பாய். அப்படி உணரவில்லை என்றால் நீ வரும் நாட்களில் உணர்வாய். உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் மகிழ்வானதாக இருக்கும். உனக்கு பிடித்த மாதிரி இருக்கும். மகிழ்ச்சிதானே தங்கமே? இனி வரும் காலம் அனைத்தும் உனக்கான காலமாகத்தான் இருக்கப் போகிறது. உனக்கு என்ன வேண்டுமென்று என்னை விட பிறருக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது உனக்கு வேண்டியதை ஏன் மற்றவர்களிடம் கையேந்தி நிற்கிறாய்? நீ பிறரிடம் எதிர்பார்த்து நிற்பதால் உனக்கு எளிதில் கிடைத்துவிடும் என்று மனக்கணக்கு போட்டு விட்டாயா? உன்னுடைய முயற்சியை கொண்டு தேடு, நிச்சயம் கிடைக்கும். ஏதோ ஒரு உன் வேலையிலோ ஊதிய உயர்விலோ சிறு தடையோ தாமதமோ வந்திருக்கலாம். அதனை பெரிதுபடுத்தாமல் உன் வேலைகளை சிறப்பாக செய்து வா. உன் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு வரலாம். எனவே மனம் தளராமல் உன் வேலையை தொடர்ந்து செய். உன் உழைப்பிற்கு நிச்சயம் வெற்றி கிடைத்துவிடும் தங்கமே. எல்லாம் நான் சரி செய்து வைத்துள்ளேன். உன்னை யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அவர்கள் உன் பின்னால் வரும் காலம் வந்துவிட்டது. அவர்கள் உன்னிடம் வருவார்கள். அவர்களுக்கு உதவச் சொல்லி கேட்பார்கள். உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் பரிசு கிடைக்கும் காலம். நீண்ட நாட்கள் எதிர்பார்த்த வேண்டுதலும் நிறைவேறும். உன் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்ல நல்ல செயல்களை நீ செய்யப் போகிறாய். சந்தோஷம்தானே? உன் வீட்டில் இன்னும் 5 நாட்களில் நல்லது நடக்கப் போகிறது. அந்த நாளை எதிர்பார்த்து மகிழ்வோடு காத்திராம் தங்கமே. நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.